அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணத்தை சேர விடாமல் தடுக்கும் தரித்திரம் நிறைந்த 10 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல பணம் சேருவதற்கு நிறைய விஷயங்களை நம்மளுடைய சேனல்ல சொல்லியிருக்கோம். ஆனா இந்த பணம் நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது நம்ம வீட்டில் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை நம்ம மாத்திக்கிட்டா போதும், நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய பல அற்புதமான விஷயங்கள் நடக்கும். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாமா இதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை கொஞ்ச நாள் மாத்தி பாருங்க, உங்களுக்கே அதுல இருந்து கிடைக்கக்கூடிய மாற்றங்களை கண்கூடாக பார்ப்பீங்க. முன்னெல்லாம் நம்ம வீட்டுல பாட்டி தாத்தாக்கள் இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, பெரியப்பா சித்தி தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அம்மா இப்படி செய்யக்கூடாதுமா, குடும்பத்துக்கு ஆகாது, இப்படி போடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் அதற்கு கூட நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடையாது இல்லைங்களா? ஆக இந்த வீடுகள்ல பணம் தங்காமல் இருப்பதற்கு தரித்திரம் நிறைந்த 10 விஷயங்கள் என்னென்ன, இதை செய்வதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்னன்றதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாசல்ல இருந்தே வந்துடலாம். வாசல்ல செருப்பு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செருப்பு கலெக்ஷன் இருப்பாங்க, நிறைய செருப்பு வாங்கி கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. ஆனா நல்ல செருப்பா அழகா அதை ஆர்கனைசிங்கா வச்சிருந்தா பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு 4-5 ஜோடி வச்சிருப்பாங்க. அந்த ஜோடி ஒரு செருப்பு பிஞ்சு போயிருக்கும், இதை சரி பண்ணி தச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு அதை அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த பிஞ்சு போன செருப்பெல்லாம் அப்படி வைக்கவே கூடாது. அப்படி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல நெகட்டிவிட்டி தான் இருக்கும். செருப்பை ஆர்கனைசிங்கா அடுக்கி வைங்க. நீங்க செல்ஃபு வச்சிருந்தாலும் சரி, இல்லம்மா எங்க வீட்டுல அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லை, சும்மா வாசல்ல நாங்க கழட்டி விடுவோம், பரவாயில்ல, அதை ஒரு அடுக்கா வரிசையா வைங்க. களைச்சு கஜ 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 கஜன்னு போட்டு வைக்காதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளார மகாலட்சுமி வரும்போதே பார்ப்பாங்க, செருப்பெல்லாம் ஒரு மாதிரி அலங்கோலமா இருக்குது அப்படின்னா அதை வீட்டுக்குள்ள கூட வராம அப்படியே திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்க தேவையில்லாமல் யூஸ் பண்ணாம இருக்கக்கூடிய செருப்பையும் சேர்த்து வைக்க கூடாது. பிஞ்சு போன செருப்பு லேசாதான் பிஞ்சு இருக்குது, இது நிறைய காசு போட்டு வாங்கணும், அப்புறம் சரி பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு அப்படியே ரொம்ப நாளா வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி செருப்பு நீங்க யூஸ் பண்ணாம பயன்படுத்தாம வச்சிருக்கக்கூடிய செருப்பை முதல்ல அப்புறப்படுத்திட்டு 2 ஜோடியோ 3 ஜோடியோ நீங்க வச்சிருக்கிற செருப்பை ஆர்கனைசிங்கா நல்லா வரிசையா வைங்க. இதுலயும் இரவு நேரத்துல நீங்க தூங்க போறதற்கு முன்பாக அந்த செருப்பை வந்து வரிசையா அடுக்கி வச்சுட்டு நீங்க போய் தூங்குங்க. களைச்சு அப்படியே வாசப்படிக்கு முன்னாடி எல்லாம் செருப்பை கழட்டி விடுவாங்க நிறைய வீடுகள்ல நான் பார்த்துருக்கிறேன். அது மாதிரி நீங்க செய்யாம அதை வந்து கரெக்டா அதை எப்படி இருக்கணுமோ முறைப்படி அப்படி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இரண்டாவது துடைப்பம். இந்த துடைப்பத்தை பெண்கள் தேய தேய ஒரு சிலர்லாம் பயன்படுத்துவாங்க. அதுல ஒண்ணுமே இருக்காது, வெறும் கட்டை மட்டும்தான் இருக்கும், அதை வச்சு கூட்டிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அப்படி நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி 108 பொருட்கள்ல வாசம் செய்வதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த 108 பொருட்கள்ல ஒண்ணு இந்த துடைப்பம். இந்த துடைப்பத்திலையும் மகாலட்சுமி வாசம் செய்வதனால் அதை தேய தேய நம்ம பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சம் தேஞ்சிருச்சு, இதற்கு மேல இதை பயன்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சா உடனே புது துடைப்பம் வாங்கி நீங்க அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிடணும். அடுத்தது நிறைய பேர் அந்த தேஞ்சு போன துடைப்பத்தை போட்டுட்டு வேற துடைப்பம் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அதை வந்து ஒரு மூலையில போட்டு வச்சுட்டே இருப்பாங்க. அப்படியும் நீங்க செய்யக்கூடாது. யூஸ் பண்ணல, அது முடிஞ்சிருச்சு, அனி இதுமே இதுக்கு இது வந்து யூஸ் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த துடைப்பத்தை உடனே அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மூன்றாவது, ஓடாத கடிகாரங்கள் நிறைய வீடுகள்ல நான் பார்த்துருக்கிறேன். ஹாலில் ஒன்று வச்சிருப்பாங்க, பெட்ரூம்ல ஒன்று வச்சிருப்பாங்க, செல்ஃப்ல ஒன்று வச்சிருப்பாங்க, யாராவது கிஃப்டா கொடுத்துருப்பாங்க, இல்லை கல்யாணத்துக்கு கிஃப்டா வந்திருக்கோம், அதுல வந்து செல்லு தீர்ந்து போயிருக்கும், அப்படியே சோகேஸ்க்காக கிஃப்டா வந்த பொருள் தானே நம்ம சோகேஸுக்கு வச்சிருவோம்னு வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி நீங்க செய்யவே கூடாது. அது கையில கட்டுற வாட்சா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க செவத்துல மாற்றக்கூடிய கடிகாரமாக இருந்தாலும் சரி, இல்ல வால் பீஸாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் கடிகாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது ஓடணும். அதை ஓட வச்சு நீங்க பயன்படுத்திக்கோங்க, அது ரொம்ப விசேஷம். நீங்க ஓடாத கடிகாரங்களை உங்க வீட்டுல மாட்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்கும். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கிழிந்த துணிகளை அணியவும் கூடாது. இது சேராது, பத்தாது போயிடுச்சு, இல்லை நான் கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு தயவு செய்து கிழிந்த துணிகளை நிறைய வீடுகளில் சேர்த்து வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி அழுக்கு துணிகளை ஒரு வாரம் ஒருத்தர் போட்டு வச்சுட்டு வார கடைசியில துவைக்கிறேன்ற பேர்ல துவைப்பாங்க. அப்புறமா துவைச்ச துணியை கொண்டு வந்து மடிச்சு வைக்காம அதை வந்து ஒரு சேர் மேலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல போட்டு குமிச்சு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கண்டிப்பா செய்யக்கூடாது. ஒரு துணி அழுக்கு துணி போட்டுட்டு அதை கழட்டுறீங்க அப்படின்னா அதை அப்படியே துவைச்சிடணும். துவைச்சு காய வச்சு, காய வச்ச துணியை கரெக்டா மடிச்சு ஆர்கனைசிங்க நீங்க பீரோவிலேயோ செல்ஃப்லயோ அடுக்கி வைக்கணும்.
இப்படி வைக்கும் பொழுது கண்டிப்பா அந்த இடத்துல மகாலட்சுமி இருப்பா. அழுக்கு துணிகளை போட்டு வைப்பது, நிறைய அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது, கிழிந்த துணிகளை அணிவது, கிழிந்த துணிகளை சேர்த்து வச்சு மூட்டை மூட்டையா வச்சிருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஐந்தாவதாக விஷயம் மேட்டு. இந்த மேட்டு ரொம்ப முக்கியம். இதெல்லாமாமா முக்கியம் அப்படின்னு கேட்பீங்க, கண்டிப்பா முக்கியம். இந்த மேட்டு கிழிஞ்சு போய் அழுக்கா இருக்கும், அதை கூட மாத்தாம மிதியடி தானே அப்படின்னு ரொம்ப ரொம்ப சாதாரணமா அதை வந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும், அப்படி ஒரு நிலைமையில வந்து அந்த மேட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. கண்டிப்பா அது மாதிரி செய்யவே கூடாது. உங்களுக்கு வாங்க வசதி இல்லையா, இருக்கக்கூடிய மேட்டை நல்லா துவைச்சி நீட்டா வச்சுக்கோங்க. ரொம்ப கிழிஞ்சு போய் ஒரு மாதிரி நிலைமையில இருக்குதுன்னா கண்டிப்பா அதை போட்டுட்டு வேற மேட்டை வாங்கி நீங்க பயன்படுத்த ஆரம்பிங்க. ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடியது தலைமுடி. இந்த தலைமுடியை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படியே சீவிட்டு சீப்லயே வச்சிருவாங்க இல்லையா? அந்த சீப்ல இருந்து அந்த முடியை கீழே விழுந்து அந்த வீடு முழுதும் அப்படியே அந்த காத்துல சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பா செய்யவே கூடாதுங்க. அந்த முடி எப்படி அலைபாய்கிறதோ அதே மாதிரி குடும்பமும் அலைபாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கண்டிப்பா தலைமுடி நீங்க தலை சீவுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சீப்புல இருக்கிற முடிய எடுத்து கொண்டு போய் டஸ்ட்பின்ல முறையா அதை போட்டுடுங்க. சீப்லயே வச்சுட்டு போறது, எங்கேயாவது வீட்டுல தூக்கி போட்டுறது, இது மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது அங்க தரித்திரம் தான் நிறைந்திருக்குமே தவிர கண்டிப்பா அந்த இடத்துல மகாலட்சுமி இருக்க மாட்டாள். சரி, ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ஒட்டடை. நிறைய பதிவுல நான் சொல்லியிருக்கிறேன், வீட்டை நம்ம சுத்தமா வச்சிருக்கணும் அப்படின்னு. பூஜை அறை, சமையல் அறை, பாத்ரூம்ல கூட நிறைய பேர் வந்து ஒட்டடை எங்களுக்கு எட்ட மாட்டேங்குது அப்படின்னு மேலே விட்டுருவாங்க. கண்டிப்பா அப்படி செய்யாதீங்க. ஒட்டடையை வந்து நீங்க நல்லா கிளீன் பண்ணிட்டு அதை வந்து நீங்க கரெக்டா ஜன்னல், அந்த கதவு இடுக்கு, கதவு சந்துல எல்லாம் கரெக்டா அதை பார்த்து அந்த ஒட்டடையெல்லாம் நீங்க கிளீன் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுவும் வீட்டில் உங்களுக்கு பண வரவை தடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். சரி, எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா உடைந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அது கண்ணாடி, வாட்ச், கிஃப்ட், ரொம்ப அழகான பொருள்மா, லேசாதான் கிராக் விழுந்திருக்கு, சோபீஸா தானே வச்சிருக்கோம் அப்படின்னு கண்டிப்பா நீங்க வைக்காதீங்க. நிறைய பேர் இந்த செராமிக் பொருட்களை வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. நிறைய லேசாதாம்மா உடஞ்சிருக்கு, லேசா துளுண்டு தான் கிராக் விழுந்திருக்கு அப்படிம்பாங்க. கண்டிப்பா அது மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க. உடஞ்ச பொருட்கள் இருக்குதுன்னா உடனே தூக்கி போட்டுட்டு புதிதாக இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாவதாக நாம பார்க்கக்கூடிய பொருட்கள் என்னன்னா, பெண்கள் வந்து மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்கப்படக்கூடியது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, அம்மா, பெண் குழந்தைகள், தங்கச்சி, அக்கா அப்படின்னு யார் இருந்தாலும் அவங்க சிரித்த முகத்தோடு வைத்து கொள்ள வேண்டும். சில பேர் ஆண்களும் பெண்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறது, பெண்கள் ஆண்களை வந்து டார்ச்சர் பண்ணுவது, இது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. பெண்கள் வந்து கண்டிப்பா அந்த வீட்டுல பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்கன்னா சிரித்த முகத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் நீங்க கடைபிடிக்க வேண்டும். பத்தாவதாக நம்ம பார்க்கப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நெகட்டிவிட்டியாக பேசுவது. காலையிலேயே அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, இவங்க வேற அந்த பிரச்சனையை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, இதை நான் எப்படி தீர்க்க போறேன்னு தெரியல, எனக்கு இந்த மாசம் இவ்வளோ பணம் வேணும், இந்த லோன் கட்டணும் அப்படின்னு காலையிலேயே புலம்புவாங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. அது மாதிரியான வார்த்தைகள் நெகட்டிவிட்டியாகவே வீட்டில் பேசாதீங்க. உங்களுக்கு இருக்க கடன் சுமை உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அதை வீட்டில் சும்மா புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம மனதைரியத்தை வர வைத்து கொண்டு நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்க வேண்டும் அப்படிங்கிற யோசனைகளையும் அதற்கான முயற்சிகளையுமே தான் நம்ம எடுக்கணுமே தவிர, எக்காரணத்தை கொண்டு காலையில எழுந்திருச்சா உடனே ஆரம்பிச்சிருக்குவாங்க, அது என் நகையெல்லாம் பேங்க்ல இருக்கு திருப்பி தரமாட்டேன்றீங்க அப்படின்னு பெண்களாக இருந்தாலும் சரி, இவ்வளவு பணம் இந்த மாசம் எனக்கு வேணும், நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலன்னு ஆண்களும் சரி, கண்டிப்பா காலையில எழுந்திருச்ச உடனே புலம்பி தவிக்காதீர்கள். நாம யாரு என்ன சொன்னாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்மளை பத்தி யார் என்ன சொன்னாலும் அந்த வார்த்தையை நம்ம காது கொடுத்து கேட்காம நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு நேர்மையான விஷயங்களை என்னென்ன செய்யணுமோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நாள் நீங்க முன்னேறுவீங்க. கண்டிப்பா இது மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் கடைபிடித்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.